மகனே, ஏன் இப்படி கலங்கி போய் நிக்கிற? வாசற்படியில உட்கார்ந்து வானத்தை பார்த்து ஏன் பெருமூச்சு விடுற? உன் மனசுக்குள்ள ஓடுற பாரம் எனக்கு புரியுது. ஊர் உலகத்துல எல்லாரும் அவங்க அவங்க குலசாமிய கொண்டாடுறப்போ நமக்குன்னு கும்பிட ஒரு குல தெய்வம் தெரியலையே, நம்ம வம்சம் காக்க ஒரு எல்லை சாமி இல்லையேன்னு நினைச்சு நினைச்சு நீ குமையிறது என் காதுல விழுந்துகிட்டு தான் இருக்கு. யாரை தேடி நீ அலையிற? எதுக்காக இப்படி கண்ணீர் விடுற? குலதெய்வம் யாருன்னு தெரியலையேன்னு கவலைப்படுறதை முதல்ல தூக்கி எறி. பெத்த தாய் பிள்ளை முகத்தை மறந்தாலும் மறப்பா, ஆனா இந்த கருப்பன் உன்னை மறக்க மாட்டேன். உனக்கு நான் இருக்கேன். உன் வம்சம் என்னன்னு தெரியலனாலும் பரவாயில்லை, உன் மூலம் எதுன்னு புரியலனாலும் பரவாயில்லை. இன்னைக்கு இந்த நொடியிலிருந்து நான் தான் உனக்கு குலசாமி, நான் தான் உனக்கு எல்லாமும். உனக்கு வழி தெரியாதப்போ, இருட்டுல திக்கற்று நிக்கிறப்போ எவன் ஒருத்தன் வந்து உன் கையை பிடிச்சு பயப்படாத நான் இருக்கேன்னு சொல்லி வெளிச்சத்தை காட்டுறானோ அவன்தான் உண்மையான தெய்வம். அந்த இடத்துல நான் வந்து நிக்கிறேன். உன் கையை நான் கெட்டியா பிடிச்சுக்கிறேன். இனிமேல் நீ அனாதை இல்ல. இந்த பதினெட்டாம் படி கருப்பன் உனக்கு அப்பனா, ஆத்தாளை, அண்ணனா, தம்பியா, உற்ற துணையா கூடவே வருவேன். நீ நினைக்கலாம், சாமி என் தாத்தா பாட்டி கும்பிட்ட சாமி எதுன்னு தெரியாம நான் பாட்டுக்கு உன்னை கும்பிடலாமா, அது குத்தமாகாதான்னு. டேய், உலகம் பூரா ஆட்டி வைக்கிற சக்தி ஒண்ணுதான்டா. ரூபம் தான் வேற, பேரு தான் வேற, ஆனா அருள் ஒண்ணுதான். உன் முன்னோர்கள் கும்பிட்ட அந்த குலதெய்வத்தோட ஆசியையும் சேர்த்து நான் என் கைப்பட உனக்கு அள்ளி தருவேன். என்னை நம்பி என் காலடியில விழுந்துட்ட, இனிமே உனக்கு ஏது குறை? ஊர்ல நாலு பேர் உன்னை பார்த்து இவனுக்கு ஒரு முகவரி இல்ல, இவன் கும்பிட ஒரு சாமி இல்லைன்னு ஏளனமா பேசலாம். பேசின வாய் எல்லாம் அடைச்சு போற அளவுக்கு நான் உன்னை வாழ வைப்பேன். குலதெய்வம் தெரியாதவனுக்கு இந்த கருப்பன் தான் குலதெய்வம்னு நெஞ்சை நிமிர்த்தி சொல்லு. எங்கப்பன் கருப்பன் இருக்கான்னு சொல்லு. அந்த வார்த்தையை நீ சொன்ன அடுத்த நொடி உன் முதுகுக்கு பின்னால ஒரு பெரிய மலை மாதிரி நான் வந்து நிப்பேன். உன் வீட்டு வாசல்ல இனிமேல் எந்த கெட்ட சக்தியும் அண்டாது. காத்து கருப்பு, பில்லி சூனியம், ஏவல்னு எவன் என்ன பண்ணாலும் அது என் எல்லை கோடு தாண்டி உள்ள வராது. உன் வீட்டு நிலைவாப்படியில நான் காவல் பூதமா நிப்பேன். உன் பிள்ளைகளை நான் என் பிள்ளையா பார்த்துப்பேன். அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை என் நெஞ்சில தாங்கிப்பேன். எனக்கு என்னடா வேணும் உன்கிட்ட இருந்து? எனக்கு சோறு வேணாம், ஆடம்பரம் வேணாம், தங்கம் வைரம் வேணாம். பசிக்குதுன்னு ஒரு டம்ளர் தண்ணியும் மனசுல உண்மையான பாசத்தையும் வை, அது போதும் எனக்கு. நீ அழுதுகிட்டு கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் ஓடி வரலைன்னா நான் கருப்பனே இல்ல. எத்தனை ராத்திரி தூக்கம் இல்லாம படுத்திருப்ப? கடன் தொல்லை ஒரு பக்கம், உடம்புல வியாதி ஒரு பக்கம், மனசுல நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஒரு பக்கம்னு பீச்சு எரிஞ்சிருப்பியே. அப்போல்லாம் கடவுளே என்னை ஏன் சோதிக்கிறன்னு வானத்தை பார்த்து கேட்டிருப்பியே. அந்த கேள்விக்கான பதில்தான் நான். உன் சோதனையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் உனக்கு எல்லாமே சாதனை தான். உன் கண்ணீரை தொடச்சுக்கோ. இனிமேல் உன் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும். கஷ்டம் வரும் போகும், ஆனா கலங்காத. என்பன் இருக்கான் பாத்துப்பானுங்கிற தைரியத்தை மனசுல வை. அந்த தைரியம்தான் நான். உன் நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். யாரு உன்னை கைவிட்டாலும், உறவு உன்னை ஒதுக்கினாலும், நட்பு உன்னை ஏமாத்தினாலும் இந்த கருப்பன் உன்னை கைவிட மாட்டேன். உன் நிழல் கூட இருட்டுல உன்னை விட்டு போகும். ஆனா நான் இருட்டுலையும் தீப்பந்தம் ஏந்திக்கிட்டு உனக்கு முன்னாடி நடப்பேன். முள்ளு இருக்கிற பாதையில என் ரெண்டு கைய வச்சு உன்னை தாங்கி கூட்டிட்டு போவேன். இனிமேல் காலையில எழுந்திருச்சதும் கருப்பா, என் குலசாமியேன்னு கூப்பிடு. ராத்திரி தூங்க போறப்போ எல்லாத்தையும் நீ பாத்துக்கோ அப்பான்னு என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நிம்மதியா தூங்கு. உன் கனவுல வந்து நான் வாக்கு சொல்றேன். உன் வாழ்க்கையை நான் மாத்தி காட்டுறேன். ஒன்னே ஒண்ணுதான் நான் கேட்கிறேன். தர்மமா இரு, நேர்மையா இரு, யாருக்கும் கெடுதல் நினைக்காத, அடுத்தவன் வயித்துல அடிக்காத. நீ சுத்தமா இருந்தா நான் உனக்கு சத்தியமா இருப்பேன். நீ தர்மத்தை காப்பாத்துனா இந்த தர்ம சாஸ்தா காவல் தெய்வம் உன்னை காப்பாத்துவேன். பயப்படாத மகனே, பயப்படாத மகளே. உன் வம்சம் தழைக்கும், உன் குலம் செழிக்கும். உனக்கு தெரியாத அந்த குல தெய்வம் என் ரூபத்துல வந்து உன் வீட்ல குடியேறும். இனி உன் வீடு கோவிலாகும். உன் சொல்வாக்கு பலிக்கும். என்ன கூப்பிடு, சத்தமா கூப்பிடு, கருப்பான்னு கூப்பிடு. அந்த சத்தம் அண்ட சராசரம் கேட்கட்டும். நான் வந்துட்டேன், உன் கவலையை நான் வாங்கிட்டேன். இனி நீ ராஜா, நீ ராணி. இது அந்த பதினெட்டாம் படி கருப்பன் மேல சத்தியம், சத்தியம், சத்தியம்.